நண்பர்களே வணக்கம், நான் உங்கள் சக்கரவர்த்தி. இந்த வீடியோ எதை பற்றி பார்க்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, பட்டி மிக்சிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு தண்ணி சேர்க்கணும்னு சொல்லிட்டு உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா டீட்டெயிலாக வந்து காட்ட போகிறோம், சொல்ல போகிறோம். வீடியோ பார்க்கறது சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா Nachiya Painting Tutorial channel subscribe பண்ணிவிட்டு பக்கத்துக்கு பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி 3 ஆப்ஷன் காட்டும். அதில் ஆல் என்ற ஆப்ஷன் டச் வச்சுங்க. அப்போ தான் இந்த மாதிரியான பயனுள்ள வீடியோக்கள் தொடர்ந்து உங்களுக்கு கஷ்டம் இருக்கும். வாங்க வீடியோவை பார்க்கலாம். நண்பர்களே, ஏஷியன் பெயிண்டில் வர்ற வால் பட்டி தான் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு வந்திருக்கேன். இந்த வால் பட்டியில் எவ்வளோ தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ண சொல்லிட்டு உங்களுக்கு காட்ட போகிறேன். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு வாட்டர் வந்து பார்த்தீங்கன்னா கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அளந்து வந்து பவுட்ரும் தண்ணி எடுத்துக்கிறதுக்காக நான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த டப்பாயில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டப்பா ஃபுல்லாக தண்ணி எடுத்துக்கிறேன். அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அதே டப்பாயில் வந்து பார்த்தீங்கன்னா பவுட்ரு எடுத்துக்கிறேன். ஒரு டப்பா தண்ணி ஊற்றிருக்கேன். அதுக்கு அடுத்து ஒரு டப்பா வந்து பார்த்தீங்கன்னா பட்டி பவுட்ரு போட்டிருக்கேன். அதேமாரி நானே இன்னொரு டப்பா போட்டுக்கிறேன். ஏன்னா ஒரு டப்பா போட்டு கலந்தால் பட்டி வந்து அவ்வளோ வந்து பார்த்தோன்னா கெட்டியாக இருக்காது. அதனால் இன்னொரு டப்பா போட்டுக்கிறேன். இந்த மாதிரி நம்ம 2 டப்பா போட்டு மிக்ஸ் பண்ணி பார்த்தா அதுவும் கொஞ்சம் லூஸாக தான் இருக்கும். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு டப்பா வந்து சேர்த்துக்கலாம். இப்போ மூணாவது டப்பா வந்து பவுட்ரு வந்து போடுறேன். அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்துக்கிற டப்பாயில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முறை தண்ணி எடுத்துக்கிட்டு 3 முறை பவுட்ரு எடுத்துக்கிறோம். எடுத்துக்கிட்டு நல்லா மிஷினில் மிக்ஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பட்டி வந்து பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கெட்டியாக இருக்கும். இந்த அளவுக்கு இருந்தாவே போதும். நீங்கள் ஃபஸ்ட்டு கோடு பட்டி பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கும். நீங்கள் இந்த அளவில் வந்து நீங்கள் மிக்ஸ் பண்ணாவே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கை வலிக்காது, பட்டி பார்க்குறதுக்கு ஈஸியாக இருக்கும். நீங்கள் இதை விட இன்னும் கொஞ்சம் டைட்டாக பண்ணிங்கன்னா கொஞ்சம் கடினமாக தெரியும் பட்டி பார்க்குறதுக்கு, கை வந்து வலிக்கிற மாதிரி தெரியும். அதே மாதிரி நீங்கள் இதை விட கொஞ்சம் லூஸாக மிக்ஸ் பண்ணாலும் அது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பட்டி தகரில் எடுத்த உடனே பார்த்தோன்னா அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா கீழே சிந்திக்கிட்டே இருக்கும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பட்டி பார்க்குறதுக்கு அளந்து போடுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க. இந்த மாதிரி நீங்கள் ஏதாவது ஒரு டப்பா எடுத்துக்கிட்டு ஒரு முறை தண்ணி எடுத்துக்கிட்டு அதே அளவு டப்பாவில் வந்து பார்த்தீங்கன்னா 3 முறை நீங்கள் பவுட்ரு எடுத்து மிக்ஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கோடு பட்டி பார்க்குறதுக்கு பட்டி வந்து சூப்பராக வந்து மிக்ஸ் பண்ணிடலாம் நீங்கள். நண்பர்களே, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக கற்றுக்கிற ஒரு பெயிண்ட்டுக்கு தான் இந்த மாதிரி வழிமுறைகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல அனுபவம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இதோட டைட்டாக வச்சு மிக்ஸ் பண்ணி பார்ப்பாங்க. அதே மாதிரி ரொம்ப லூஸாக வச்சு பட்டி வந்து மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணுவாங்க. பட்டி வந்து லூஸாக மிக்ஸ் பண்ணி பார்க்குறாங்கன்னா அது வந்து செகண்ட் கோடுக்கோ அல்லது மூணாவது கோட்டுக்கோ வந்து பட்டி பார்க்கும்போது பட்டி கொஞ்சம் லூஸாக வச்சுக்கலாம். ஆனால் ஃபஸ்ட்டு கோட்டில் இந்த மாதிரி டைட்டாக வச்சு பார்த்தா தான் பட்டி வந்து நல்லா வயிச்சு பார்க்குறதுக்கும் பட்டி வந்து செவுத்துல உட்காரத்துக்கும் நல்லா வந்து வசதியாக இருக்கும். நம்ம ரெண்டாவது கோட்டில் வந்து பார்த்தோன்னா நம்ம ஏற்கனவே ஒரு பார்த்துட்டு அதுக்கு மேலே பட்டி பார்க்குறதால பட்டி வந்து கொஞ்சம் இஸ்கிற மாதிரி தெரியும். அதனால் நம்ம லூஸாக வச்சுக்கலாம். ஆனால் ஃபஸ்ட்டு கோட்டில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் டைட்டாக தான் வச்சு பார்க்கணும். அதுக்கு தான் இந்த அளவு. அதாவது பார்த்தீங்கன்னா நான் சொன்னேன் இல்லையா, ஒரு டப்பா தண்ணி 3 டப்பா வந்து பார்த்தீங்கன்னா பவுட்ரு, அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். பாருங்கள், நாங்கள் இந்த பால் சீலிங் தான் பட்டி பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த பால் சீலிங்கை நான் அந்த அளவில் தான் பார்த்தீங்கன்னா பட்டி மிக்ஸ் பண்ணி பார்த்துட்டு இருக்கிறேன்.
அதே மாதிரி ஃபால் சீலிங்கில் வந்து பார்த்தோன்னா பட்டி வந்து எப்படி பண்ணு பார்த்தோன்னா நல்லா வயிச்சு பார்த்தா போதும். ஏன்னா ஃபால் சீலிங் வந்து பார்த்தோன்னா மட்டமாக தான் இருக்கும். அது வந்து ஒரு ஷீட் இல்லையே, அதுவே லெவலாக தான் இருக்கும். அதனால் நீங்கள் வயிச்சு ஏற்றா போதும். நீங்கள் வந்து பட்டி ஏற்று பார்த்தீங்கன்னா அதுவே வந்து பார்த்தோன்னா மேடு பள்ளம் ஆகிடும். நம்ம ஜாயிண்டில் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வச்சுருப்பாங்க ஏற்கனவே ஜாயிண்டில் வந்து பிஓபி பவுட்ரு. அது எந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லெவலாக இருக்குதுன்னு பார்த்துட்டு நம்ம அதுக்கு மட்டும் லெவல் பண்ணிக்கலாம். கொஞ்சம் பட்டி ஏற்றியும் இறக்கியும் பார்த்துக்கலாம். ஆனால் ஷீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரே வயிச்சு பார்த்தா போதும். அதே மாதிரி ரெண்டாவது கோடு பட்டி பார்த்தீங்கன்னா வேறு லெவலான ஃபினிஷிங் கிடைக்கும். இந்த மாதிரி நம்ம பட்டி பார்க்குற தகவல் வந்து பார்த்தா நிறைய நம்ம சேனலில் வீடியோ வந்து போட்டிருக்கோம். அந்த வீடியோலாம் பார்க்கணும்னா நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பயன்பெறுங்க. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா பட்டி எப்படி மிக்ஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த பட்டி மிக்ஸ் பண்ணுறது நீங்கள் மிஷின்லேயும் மிக்ஸ் பண்ணலாம், கையிலேயும் மிக்ஸ் பண்ணலாம். கையால் வந்து மிக்ஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா ஒரு பிவிசி பைப் வச்சு நம்ம அதை வச்சு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுவும் எப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீடியோ வந்து போட்டிருக்கோம். அதே மாதிரி மிஷினில் மிக்ஸ் பண்ணுறது எப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்கோம். இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா பட்டியில் எவ்வளோ தண்ணி வச்சு மிக்ஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா Nachiya Painting Tutorial channel subscribe பண்ணி பயன்பெறுங்க. Thank you for வாட்சிங்.